வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கு கடலை பருப்பில் வடை செய்ய போகிறேன். கடலை வடை. கடலை வடை செய்கிறதுக்கு இந்த தண்ணி இல்லாமல் நல்ல வடிவாக வா வார வைக்கணும். ஒரு வடியில் போட்டு பாருங்கள், தண்ணியே இல்லை. இனி இதை வந்து ஒரு கொஞ்சத்தை நல்லா முழுசாக போடலாம். அப்போத்தான் இந்த கடலை வடையை சுடைக்கில் கடிபடை மொறு மொறுன்னு கடிபடும். இது பிடிக்கிறதுக்காண்டி, அதாவது இந்த வடையை உருண்டையாக பிடிக்கணும், அதுக்காக இந்த வ கொஞ்சம் கடலை பருப்பை வந்து நாங்கள் பட்டு போல் அரைச்செடுப்போம். அரைவாசி காவாசி குறை கொஞ்சம் கூடவா முழுசாக போடலாம். மிச்சத்தை நல்லா பட்டு போல் அரைச்செடுப்போம். இப்போ பாருங்கோ, கடலை வடைக்கு வந்து முழுசாக போட்டிருக்கிறேன் காவாசி. அடுத்த காவாசியை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக, அதாவது நறுவல் நுறுவலாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இன்னும் ஒரு கொஞ்சத்தை வந்து நான் பல பட்டு போல், அப்போ தான் இந்த வடையை வந்து தட்டைக்குள்ளே சுகமாக தட்டுப்படுமென்று பட்டு போல் அரைச்சி வச்சுருக்கிறேன். மற்றது கடலை வடைக்கு தேவையான பொருட்கள் வந்து வெங்காயம், இஞ்சி உள்ளி, பெருங்காய பவுடர், கறிவேப்பிலை, செத்த மிளகாய் குத்துச்செத்தல், பெருஞ்சீரகம், மற்றது தேவையான அளவு உப்பு. இந்த வெங்காயத்தையும் வெட்டி போட்டு காட்டுறேன். இனி பாருங்கோ, எல்லாம் அரைச்சி வச்சிருக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி உள்ளி, குத்து செத்தல், பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு கொஞ்சம் பெருங்காயம் போடணும். கடலைப்பருப்பு வாய் வேண்டபடியால் ஒரு சொட்டு பெருங்காயம் பவுடர் போடுறேன். இனி இதை வந்து நல்ல வடிவாக நன்றாக குழைக்க வேணும். கையால் குழைப்போம். பாருங்கோ, இப்போ நான் நல்லா வடிவாக குழச்சி வச்சிருக்கிறேன். இனி வந்து இப்படி உருண்டையாக உருட்டி போட்டு கொஞ்சம் இப்படி வெடித்தாலும் அதை கொஞ்சம் அப்படி அப்படி சேர்த்து விட்டால் ஒழுங்காக வந்துடும்.
வடிவாக சிவந்து பொரிஞ்சிட்டுது. வடிவாக பொரிய விட்டுட்டு தான் பிரட்ட வேணும். இப்போ பாருங்கோ, வடையெல்லாம் சுட்டு வடிவாக வந்துட்டுது. நல்லா மொறு மொறுப்பாக இருக்கிறது வடை. பாருங்கோ, நீங்களும் இதே போல் வடை சுட்டு சாப்பிட்டு பாருங்க, நல்லா மொறு மொறு.